Friends, Push channel உங்களை இந்த காமெடி வீடியோ பார்க்க அன்போடு அழைக்கிறது. இது வந்து money transfer through UPI, Google Pay use பண்ணி G-pay money transfer பண்ணுற ஜோக் இது. பாருங்கள் joke video. Okay, start video.
G-pay இருக்காம் இல்லையா?
ஜிபேவா?
ஆமாய்யா, இந்த பணம் எல்லாம் அனுப்புவாங்களே போன்ல.
ஓ, ஜிபேவா?
ஆமாய்யா.
இருக்கா என்கிட்ட?
இருக்காய்யா? அப்ப நான் இந்த 2000 அத்தை கொஞ்சம் அனுப்புறியா?
2000ரூபாவா?
ஆமாய்யா, இந்தாய்யா, அனுப்பிச்சு.
ஆ, சரி.
பாருடா, என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆ, அனுப்பிட்டவா?
அனுப்பிட்டியா?
ஆ.
ஏன்டா கையிலே வச்சுக்கிட்டு யாரை ஏமாத்திக்கிட்டு இருக்க நீ? அனுப்பிட்டேங்கிற. சேமா, ஏதோ சீப்பே இருக்காம் இல்லையா?
ஏவா? ஜிபேவா?
ஆமாய்யா, இந்த பணம் எல்லாம் அனுப்புவாங்களே போன்ல.
ஓ, ஜிபேவா?
ஆமாய்யா.
இருக்கா என்கிட்ட?
இருக்காய்யா? அப்ப நான் இந்த 2000 அத்தை கொஞ்சம் அனுப்புறியா?
2000ரூபாவா?
ஆமாய்யா, இந்தாய்யா, அனுப்பிச்சு.
ஆ, சரி.
பாருடா, என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆ, அனுப்பிட்டவா?
அனுப்பிட்டியா?
ஆ.
ஏன்டா கையிலே வச்சுக்கிட்டு யாரை ஏமாத்திக்கிட்டு இருக்க நீ? அனுப்பிட்டேங்கிற.
பார்த்துங்களா friends, joke. Money transfer through Google Pay, G-pay. அவன் ஃபோனில் அவன் அக்கௌண்ட்டில் இருந்து பணம் அனுப்பிச்சிட்டான். இந்தம்மா கையிலவே காசு வச்சுக்கிட்டே அனுப்பிச்சிட்டான்னு பொய் சொல்கிறிய, யார் ஏமாத்துறா அப்படின்னு பணம் பிடுங்கி போயிடுச்சு. நல்ல ஜோக்கு இல்லை? சிரிச்சிங்க இல்லை? அதே சிரிப்போட like, subscribe and comment please. Like, subscribe, comment please. Push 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 push. மறக்காதுங்க, மறந்து போயிட்டு ஓடி போயிட்டு போகிறேங்க. இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க எல்லோரும். ப்ளீஸ், நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இந்த வீடியோஸ் எல்லாம் பண்ணி உங்கள் முன்னாடி வைக்கிறோம் உங்கள் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக. எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க please. Like, subscribe and comment. அவ்வளோதாங்க, சிம்பிள். ஒரு செகண்ட், ஒரு 10 செகண்ட் ஆகும். தயவுசெய்து பண்ணுங்க. ஆ, ஓகேவா? Thank you.